உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், எந்த காரியத்தை தொடங்குவதற்கு முன்பு விநாயகர் வழிபாடு சிறந்த பலனை தரும். முதலிலே விநாயகர் என்பவர் யார்? விநாயகர் ஒரு கொம்பு, இரு காதுகள், மூன்று கண்கள், நான்கு தோள்கள், ஐந்து கைகள், ஆறு எழுத்துக்கள் உடையவர். அன்பர்கள் மனதிலே தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் உங்களுக்கு வாழ்க்கையிலே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காணலாம். முதலிலே இன்றைய நாள் இருபத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி ஏழாவது நாள். இன்றைய விசேஷம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கண்ணன் அலங்காரம், திருவாரூர் தியாகராஜர் ஒப்பிலியப்பன் கோவில் சீனிவாசர் பவனி, சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. திதி சப்தமி நல்லரி நள்ளிரவு ஒன்று ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை இரவு பத்து நாற்பத்தி நாலு வரை. அதற்கு பிறகு மூலம். யோகம் மரண அமிர்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் கிருத்திகை பரணி ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி இன்றைய தினம் மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சகல தோஷம் விலக எளிய பரிகாரம். சிலரது வாழ்க்கையிலே காரியத்தை செய்ய முற்பட்டவுடன் கைகூடாது. முயற்சி திருவினையாக்கும் என்ற தத்துவத்தை மனதில் கொண்டு ஒன்றுக்கு மூன்று முறை முயற்சி செய்து அந்த முயற்சியால் மட்டும் வெற்றி இலக்கை அடைவார். மனதிலே உறுதி எல்லோருக்கும் வருவது இல்லை, ஒரு சிலருக்கு மட்டுமே வரும். எல்லா காரியங்களிலும் முதலில் முடங்கி பிறகு முயற்சிக்கு தக்கபடிதான் வெற்றி கிடைக்கிறது என்றால் அவர்கள் ஜாதகத்திலே தோஷம் உள்ளது என்பதை அறியலாம். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறில் சந்திரன் இருந்தால் அல்லது குரு பகவான் என்ற ராசிக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் சந்திர பகவான் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு சகல தோஷத்தை அடைகின்றார். லக்னத்திற்கு ஆறில் சந்திரன் என்று வெகு ஜனங்களை ரட்சிப்பவராய் இருந்தால் அவரது வாழ்க்கையில் முழுமையான தோல்விகளை தருவார். அதனை அடுத்து பிறந்தது முதல் பெரியவர்கள் ஆன பிறகும் கஷ்டத்தையும் தோல்வியையும் சந்தித்து கொண்டே இருப்பார். அவர்களுடைய ஜாதகத்திலே இந்த கிரக இணைவு அமைப்பு இருக்கும். அதை நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நிச்சயமாய் உங்கள் ஜாதகம் இந்த சகல தோஷத்தை பெற்றிருந்தார். அப்படி தெரியவில்லை என்றால் ஒரு ஜோதிடரிடம் காட்டி எனக்கு சகல தோஷம் இருக்கிறதா என்று கேட்டு அறிய வேண்டும். அதற்கு பொருத்தமான எளிய பரிகாரங்கள் இரண்டு நான் சொல்ல இன்றைய தினம் ஆசைப்படுகிறேன். சகல தோஷம் உள்ளவர்கள் வாழ்க்கையில் ஏற்படும் தோல்விகளை வெற்றிகளாக மாற்றித் தரும் சர்வ வல்லமை படைத்தவர் எம்பெருமான் சிவபெருமான் ஒருவரே. சிவலிங்க பூஜையில் கண்ணப்பர் முக்தி அடைந்தார். சிவலிங்க பூஜை செய்த மார்க்கண்டேயன் நீண்ட ஆயுளை பெற்று தலை சிறந்த மாமுனியாய் வாழ்ந்தார். சிவலிங்க பூஜையால் தான் வெள்ளை யானையும் சிலந்தியும் முக்தி நிலையை பெற்றன. வெள்ளை யானைக்கு சிவபதமும் சிலந்திக்கு அரசாளும் பாக்கியமும் கிடைத்தது. மேலும் சிவகண தலைவர்களால் எம்பெருமான் சிவபெருமானுக்கு திருத்தொண்டுகள் புரிந்து வருகின்றன. எனவே யார் ஒருவர் காலையில் எழுந்தவுடன் தினசரி ஓம் நமச்சிவாய நமக என்று நூத்தி எட்டு முறை சொல்லுகின்றார்களோ அல்லது குறைந்தது ஒன்பது முறையாவது சொல்லுகின்றார்களோ அவர்களுக்கு இருக்கின்ற சகல தோஷம் விலகும். அது சகல யோகமாக மாறிவிடும். இரண்டாவது பரிகாரம், காலையில் எழுந்தவுடன் ஓம் நமச்சிவாய நமக என்று நூத்தி எட்டு முறை வாழ்நாள் முழுவதும் சொல்ல முடியாத பச்சரிசி தவிடு மூன்று படி எடுத்து அதனை உங்கள் அருகில் உள்ள பசுமாட்டிற்கு ஒன்பது நாட்கள் கொடுத்து வந்தார். அந்த பசுவை வணங்கி வருபவர்களுக்கு அவர்களுக்கு சகல தோஷம் விலகி வாழ்விலே தோல்விகள் ஏற்படாது, இது அனுபவத்தில் கண்ட உண்மையாகும். யாராருக்கெல்லாம் இது பொருத்தமாக இருக்கிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஐந்தாவது பாகம் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அதர்ஷ்டஸ்தானம், குல தெய்வங்களை வணங்குகின்ற ஸ்தானத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்த வண்ணமாகவே இருக்கின்றோம். சில கிரக இணைவுகளை இன்றைய தினம் யாராருக்கெல்லாம் நல்ல குழந்தைகள் பிறக்கும், யாராருக்கெல்லாம் புத்திர தோஷம் உருவாகும் என்பதை இன்றைய பதிவிலே நாம் காணலாம். சிம்ம லக்ன ஜாதகருக்கு குரு simmam, kanni, dhanusu, mesham இதில் ஒன்று குரு நிற்க, ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் தனுசில் நட்பாக இருக்க ஜாதகருக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும். கடக லக்னத்துக்குரிய சூரியன் இரண்டிலே ஆட்சியாக நிற்க, simmam, viruchagam, meenam, mesham இந்த இதில் செவ்வாய் நிற்க, கடகசந்திரன் மாறி அமர்ந்து பரிவர்த்தனை பெற்றாலும் சந்திரன் செவ்வாயோடு கூடி இருந்தாலும் ஜாதகருக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும். dhanusu லக்னம் ஐந்தாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் dhanusu makaram mesham simmam நிற்க, சனி மகரத்திலே நிற்க, மேஷத்திலே சந்திரன் நிற்க, குரு பார்க்க, செவ்வாய் சனி கூடி நிற்க, குருவும் செவ்வாயும் கூடி இருந்தாலும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் mithunam த்தில் புதன் ஆட்சியாக இருக்க ஜாதகருக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும். யாராருக்கெல்லாம் புத்திர தோஷம் உருவாகும். ஐந்தாம் அதிபர் மறைந்து போனாலும் குரு கெட்டு நீச்சம் அடைந்தாலும் புத்திர தோஷம் உண்டாகும். ஐந்தாம் அதிபர் ஆட்சி அங்கு பெறாமல், ஐந்தாம் அதிபர் தன் வீட்டை பார்க்காமல் மூன்று ஆறு எட்டு ஆகிய இடங்களில் நின்றாலும் புத்திர தோஷமாகும். ஐந்தாம் அதிபர் புதன் வீடுகளான mithunam kanni யிலே நிற்க புத்திரர்கள் பிறக்காதது தோஷமாக மாறிவிடும். சூரியன் ராகு அல்லது கேதுவோடு கூடியிருக்க ஜாதகருடைய பிள்ளையும் பகையாக இருப்பார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழ்வார். நாளைய தினம் இந்த தோஷ நிலையும் பாலா அரிஷ்டமும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே கேதுவுடைய நட்சத்திர பெயர்ச்சியா இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் குவிய போகிறது. யார் அந்த நான்கு ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் பார்க்கலாம். வேத ஜோதிடத்தில் நிழல் கிரகமாய் கருதப்படுபவர்தான் கேது. இந்த கேதுவிற்கு மற்ற கிரகங்களைப் போல சொந்த ராசி எதுவும் இல்லை. மேலும் கேது எப்பொழுதும் வக்கர நிலையில் பின்னோக்கியே பயணிப்பார். இப்படிப்பட்ட கேது ஒரு ராசியில் பதினெட்டு மாதங்கள் வரை இருப்பார். அதோடு அவ்வப்போது கேது நட்சத்திரத்தையும் மாற்றுவார். அப்படி கேதுவின் நிலையானது ஏற்படும் மாற்றங்களே அனைத்து ராசிக்காரர்களும் வாழ்க்கையில் தெரியும்.
கிரகங்களில் கேது ஆன்மீகம், மர்மம், ரட்சிப்பு மற்றும் கண்ணுக்கு தெரியாத சக்திகளின் காரணியாய் கருதப்படுகிறார். இந்த கேது ஒருவருக்கு திடீர் லாபங்களையும் இழப்புகளையும் தரும் திறனை கொண்டவர். ஆன்மீகம் மற்றும் தாந்திரிகத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் மீது கேது தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட கேது கடந்த மார்ச் பதினாறாம் தேதி நட்சத்திரத்தை மாற்றியுள்ளார். அதுவும் இந்த மாற்றத்தின் பொழுது உத்திரம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் இருந்து இரண்டாம் பாதத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். இந்த கேதுவின் நட்சத்திர பெயர்ச்சியால் நீண்ட காலமாக போராடி வந்த அல்லது பெரிய வெற்றிக்காக காத்திருக்கின்ற ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். இதுவரை வெற்றி பெறாமல் தோல்வியை சந்தித்தவர்களுக்கு இந்த பெயர்ச்சி ஒரு வரப்பிரசாதமாய் இருக்கும். இன்னும் சிலருக்கு எதிர்பாராத லாபங்கள் கிடைத்தால் சிலர் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதிருக்கும். ஒட்டுமொத்தமாக இதுவரை தங்கள் வாழ்க்கையில் பல சிரமங்களை எதிர்கொண்ட சில ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் மிகவும் அதிர்ஷ்டமாய் இருக்கும். இப்பொழுது கேது நட்சத்திர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். முதலிலே kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது வீட்டில் கேது உள்ளார். இந்த நிலையிலே கேதுவின் நட்சத்திர பெயர்ச்சி இந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல இனிமையான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படலாம். கடின உழைப்புகளுக்கு பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் பல வெற்றிகளை குவிப்பார்கள். எதையும் பொறுமையாக கையாள வேண்டும். எப்பேற்பட்ட சிரமத்தையும் எளிதில் எதிர்நோக்கும் ஆற்றல் இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். உடன் பிறந்தவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். ஆதரவத்தின் முழு அதிர்ஷ்டம் அவர்களுக்கு கிடைக்கும். இதனால் நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். அடுத்தது simmam. கேதுவின் நட்சத்திர பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்காரர்கள் நல்ல நிதி நன்மைகளை பெறுவார்கள். நீண்ட காலமாய் நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். நீதிமன்றம் தொடர்பான வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. கேதுவின் ஆசியால் நீண்ட நாள் போராட்டங்களுக்கு பலன் கிடைக்கும். இதுவரை ஆரோக்கிய பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்ததால் உடல் ஆரோக்கியத்தின் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். முக்கியமாக இந்த ராசிக்காரர்கள் மன ரீதியாக உடல் ரீதியாக வலுவாக உள்ளவர். இது அவர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். மொத்தத்தில் நிதி மற்றும் ஆரோக்கிய விஷயத்தில் நல்லதொரு முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் உள்ளது. அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு கேதுவின் நட்சத்திர பெயர்ச்சியானது அற்புதமான பலன்களை தர உள்ளது. ஒவ்வொரு வேலையிலும் திட்டத்திலும் வெற்றி கிடைக்கும். வணிகத்தில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சில முக்கியமான நல்ல செய்திகளை பெறுவீர்கள். மொத்தத்தில் குடும்ப வாழ்க்கை மற்றும் வணிகத்திலே நேர்மறையான மாற்றங்கள் காண்பீர்கள். makaram. கேதுவின் நட்சத்திர பெயர்ச்சியால் மகர ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவார்கள். நீண்ட நாள் கடினமான உழைப்புக்கு பலன் இக்காலத்திலே கிடைக்கும். மாணவர்கள் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். தந்தையுடன் உறவு வலுவடை. பரம்பரை தொழிலே ஈடுபட்டிருந்தால் அதிலே ஒரு நல்லதொரு லாபம் கிடைக்கும். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இப்பொழுது சனி பெயர்ச்சி பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிட்டு கொண்டே இருக்கின்றோம். உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து பலனை கேட்டு நீங்கள் பயன்பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் தினசரி சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு பலாபலனை நீங்கள் பெறலாம். மேலும் குரு பெயர்ச்சி பலன், Rahu Ketu Peyarchi பலன், சனி பெயர்ச்சி பலன், மேலும் tamil புத்தாண்டின் பலன் என்பதையெல்லாம் இந்த பகுதியிலே அடுத்தடுத்து நாம் பேச இருக்கின்றோம். நீங்கள் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைத்து அவர்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கட்டாயம் முருகனுடைய வழிபாடு தேவைப்படுகிறது. மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரங்களாக கருதப்படுகின்ற வேல்மாறல் கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் பாராயணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையில் மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார்.
துணிச்சல் அதிகரிக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சல் அதிகரிக்கும் நாள். பேச்சில் கவனம் தேவை. இறை பக்தியோடு இந்த நாளை நீங்கள் கடத்த வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தாரை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் புது முயற்சிகள் வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரை குறை குறை கூறி கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். சாலைகளிலே கவனமாய் கடந்து செல்லுங்கள். அரசு விவகாரங்களை அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு விவகாரங்களை அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். சிலவற்றில் உங்களுடைய அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும்.
அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலவற்றுக்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கில் விட்டு பிடியுங்கள். வாகனத்தை இயக்கும் பொழுது அலைபேசியில் பேச வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவல்களை மற்றவரும் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடிங்கள். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப பொறுப்புகளின் காரணமாய் அலைச்சல்கள் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையுடன் செயல்படும். வியாபாரத்தில் போட்டிகளை குறைப்பது விற்பனையை அதிகரிப்பது உற்சாகத்தை படுத்தும். அதே சமயத்தில் செலவுகளும் சற்று அதிகரிக்கும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்ப பொறுப்புகளின் காரணமாய் அலைச்சல்கள் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகள் பொறுமையுடன் செயல்படும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனை அதிகரிப்பது உற்சாகத்தை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் சற்று அதிகரிக்கும் நாள். கவனமும் பொறுமையும் தேவை. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பண புழக்கம் இருந்தாலும் திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். எனினும் இறுதியில் சோதனைகளை வென்று சாதனைகளை படைப்பீர்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் இருந்தாலும் திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையக்கூடும். வாழ்க்கை துணை வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். எனினும் இறுதியில் சோதனைகளை வென்று சாதனைகளை படைப்பீர்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
விடா பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தை சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். இரவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வரக்கூடும். அதிகமாய் உழைக்க வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.